நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வருவாய் வருகிறது. அதுல இருந்து ஒரு ஐம்பதாயிரம் கோடி வருவதற்கு என்னென்ன முயற்சிகளை செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்யணும்னு கூட்டம் போட்டு மீட்டிங் போட்டு பேசியவர்களும் இவர்கள் தான். சாராயம் விற்பவர்களை கூப்பிட்டுட்டு வந்து நாங்க மதுவிலக்கை வந்து அமல்படுத்த போறோம், எங்களுடைய மதுவிலக்கு மாநாட்டுக்கு இவங்க தான் சீஃப் கெஸ்ட் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு நகைமுரணா இருக்கும்.
இல்ல மேடம், இப்போ
துப்பாக்கி சூட்டுக்கு அஹ் ஏதுவாக இருந்தார்களோ, இந்த இந்த சூட்டை நடத்துவதற்கு காரணிகளாக இருந்தாங்களோ அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் தான் சொல்லுச்சு இந்த அரசு.
ம். ம்.
எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவோம்னு சொல்லுச்சு, எல்லாருக்கும் நகைக்கடனை ரத்து செய்வோம்னு சொல்லுச்சு, எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்துச்சு. எல்லாத்தையும் இவங்க செஞ்சிருக்காங்களா? இன்னைக்கு ஏன் முதன்மை அமைச்சர்கள் எல்லாரும் வந்து ஆஹ் மது ஆலைகளை வச்சிருக்காங்க? ஏதாவது ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு மது ஆலை சொந்தமாக இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? மதவாத கட்சிகளோடு உங்களுக்கு கூட்டணி இல்லைன்னு சொல்லக்கூடிய நீங்கள் மதுவாத கட்சிகளோடு கூட்டணி இல்லைன்னு சொல்லிருக்கலாமே. திமுகவே உருவாக்க சொல்லியிருக்கு. அதற்கு பிறகு அவங்களே இதை வந்து நீங்க எதிர்க்கிற மாதிரி எதிர்த்து இப்ப வந்து அரசியல் பண்ணுங்க, அப்புறம் நீங்க வந்து நாங்க அவங்கள வந்து அணைக்கிற மாதிரி அணைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாஃப்ட் இவர்களுக்கு தேவை, இவங்களுடைய குடும்பத்துக்கு தேவை, அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அவங்க எது வேணாலும் சாதித்து கொள்ளக்கூடிய அளவுக்கான அவர்களுக்கான நட்பு வந்து பாராட்ட பாராட்டிக்கிறவாங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய மேடம் ஃபாத்திமா ஃபர்ஹானா இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
சிறப்பு. இந்த கடந்த இரு வாரங்களாக திருமாவளவன் அவர்கள் இந்த விடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு பெரிய பரபரப்புக்குள்ளாச்சு. இரு வாரங்களா அவருடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அன்னபூர்ணா அந்த விவகாரம் தான் வந்து பரபரப்பாக ஓடிட்டு இருந்ததை பார்க்குறோம். இன்று தினம் திருமாவளவன் அவர்கள் அறிவாலயத்துக்கு சென்று முதல்வர் அவர்களை சந்தித்து பிறகு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறார். அந்த பிரஸ் மீட்ல வந்து ஆர்டிகல் ஃபோர்ட்டி ஃபார்ட்டி நைன் அந்த விதிகளின்படி நாடு முழுவதும் வந்து மதுவிலக்கை, பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும், எப்படி மத்திய அரசுக்கு இதுக்கு ரோலே இல்லாதது போல செயல்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் முன் வச்சிருக்கிறாரு. ஆஹ் பேரறிஞர் அண்ணாவும் இதே கோரிக்கையை வந்து அறுபத்தி ஒன்பது காலகட்டத்தில் வந்து வச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் மேற்கோள் காட்டுறாரு. இது என்ன சொல்ல வர்றாரு அண்ணன் திருமாவளவன்?
இல்ல, ஆஹ் இதை நம்ம எப்படி பார்க்கலாங்கிறத விட இப்போ அந்த ஆர்டிகலை பயன்படுத்தி நாடு முழுவதும் மது விலக்கை வந்து அமல்படுத்தணும் அப்படிங்கிறத ஐயா திருமாவளவன் அவர்கள் கூறுவது உள்ளபடியே ஒரு பெண்ணாக ஏற்கத்தக்க கருத்தாக பார்த்தாலும் அரசியலோட பார்க்கணும் அப்படின்னா அறிஞர் அண்ணாவின் வழி வந்தவர்கள் தான் திமுகவை சார்ந்தவர்கள். ஆஹ் அதாவது மது விற்று வரக்கூடிய வருமானத்தை வைத்து ஆட்சி அதிகாரத்தை நடத்தணும் அப்படின்னா துண்டை தட்டி தோல்ல போட்டு நடையை கட்டுவேன்னு சொன்னவர் ஐயா அண்ணா அவர் அண்ணா அவர்கள். மதுவின் வருமானத்தை வந்து வைத்து ஆட்சி நடத்துவது என்பது குஷ்டரோகி கையில் இருக்கக்கூடிய வெண்ணெயை நக்குவதற்கு சமம் என்று சொன்னவரும் ஐயா அண்ணா அவர்கள். ஆஹ் அறிஞர் அண்ணாவின் கூற்றுகளை எல்லாம் ஏற்று வந்த திமுகவினுடைய கட்சியோட கூட்டணி வைத்து அன்னைக்கு முழு முதற் கொள்கையாக அவர் ஒரு என்ன சொல்றது இறுதி வரைக்கும் அந்த கொள்கையில உறுதி பிடிப்போடு இருந்தவர் அறிஞர் அண்ணா அறிஞர் அண்ணான்னு சொல்லலாம். அவர் ஆட்சி புரிந்த அத்துணை காலங்களையும் மது விலக்கு என்பது ஆஹ் அவர் வந்து அந்த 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 நிலைப்பாட்டுல மாறவே இல்லை. அது தமிழ்நாட்டுல அமல்லையே இருந்தது. பூரண மதுவிலக்கு என்பது அமல்ல இருந்தது அவருடைய ஆட்சி காலத்துல. அப்ப வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் சென்று வந்தாலும் அங்க இருக்கக்கூடிய நவநாகரிகத்தெல்லாம் பார்த்துட்டு வந்தாலும் என்னதான் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய இழப்பீடுகள் இருந்தாலும் கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் வந்து தமிழ்நாடு வந்து ஆஹ் என்ன சொல்றது லாஸ்ல இருக்கு. லாஸ்ல போனாலும் நான் மதுவிலக்க வந்து ஆஹ் என்ன சொல்றது எடுக்க மாட்டேன், அது அங்க இங்க அமல்லையே தான் இருக்கும். மத்த மாநிலங்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு மாநிலங்களும் அதை வந்து அப்புறப்படுத்த ஆரம்பிச்ச போது கூட அறிஞர் அண்ணா அறிஞர் அண்ணா அவர்கள் அந்த கொள்கையில இருந்து ஒருபோதும் வந்து விலகவே இல்லை, ரொம்ப ரொம்ப உறுதியாக இருந்தார்.
ம். ம்.
அப்படிப்பட்ட திமுக கழகம் இன்னைக்கு மதுவின் விற்பனை விற்பனையினால வரக்கூடிய வருமானத்தை அதிகப்படுத்துவது எப்படி அப்படிங்கிற இந்த நோக்கத்தையே இந்த சிந்தனைகளை செய்வதை நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
இன்னும் சொல்ல போனா மரியாதைக்குரிய ஆஹ் ஆயத்துறை அமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா ஒரு மீட்டிங்ல, ஆமா முத்துசாமி அவர்கள் இன்னைக்கு வந்து குடிகாரர்களை குடிகாரருங்கன்னு சொல்லா குடிக்கிறான் குடிகாரன்னு சொல்லாதீங்க, எனக்கு சம கோவம் வந்துரும் அப்படின்னு சொல்றாரு.
முத்துசாமி அவர்கள். ம். ம். ம்.
அவங்க வந்து பயங்கர அதிகாலையில குடிக்கிறவங்க எல்லாம் குடிகாரன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னவர் இவரு. அண்ட் பீட் மரியாதைக்குரிய பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சொன்னதெல்லாம் நமக்கு தெரியும். இதே நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வருவாய் வருகிறது. அதுல இருந்து ஒரு ஐம்பதாயிரம் கோடி வருவதற்கு என்னென்ன முயற்சிகளை செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்யணும்னு கூட்டம் போட்டு மீட்டிங் போட்டு பேசியவர்களும் இவர்கள் தான்.
ம். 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 ம்.
சோ இவங்க கிட்ட நம்ம மதுவிலக்கு அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே முடியாத ஒன்று அப்படின்றது நம்மளுக்கு கண்ணு கண்ணை கட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம்ங்கிற மாதிரி ஒரு மமதையிலேயே மக்களை வச்சுக்கிறது, ஒரு ஏமாற்று போக்குலயே மக்களை வச்சுக்கிறது.
ம். ம்.
இன்னைக்கு சாராயம் விற்பவர்களை கூப்பிட்டுட்டு வந்து நாங்க மதுவிலக்கை வந்து அமல்படுத்த போறோம், எங்களுடைய மதுவிலக்கு மாநாட்டுக்கு இவங்க தான் சீஃப் கெஸ்ட் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு நகைமுரணா இருக்குமோ.
இல்ல மேடம், இப்போ பேசும்போது ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க. அமைச்சர் அவர்களே பேசியிருக்கிறார் கடந்த காலத்திலே, காலையில் குடிப்பவர்கள் குடிகாரர்கள் என்று சொல்ல சொன்னா கோவம் வந்துடும் எனக்கு அப்படின்லாம் நீங்க மேற்கோள் காட்டினீங்க. ஆனா அதே முத்துசாமி அவர்கள் தானே வந்து அண்ணன் திருமா அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு படிப்படியாக நாங்க வந்து ம- மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கான முன்னெடுப்புகளை நாங்கள் முன்னெடுப்போம்னு சொல்றாருல்ல.
எத்தனை ஆண்டுகள் இல்ல, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து முன் முன்வைக்க வைக்கக்கூடிய ஒரு கூற்றாக இருக்கு.
ம். ம்.
நாங்க மதுவை முழுமையாக ஒழிப்போம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகவுடைய மேனிபெஸ்டோல இடம்பெற்றது. அதற்கு பிறகு படிப்படியாக குறைப்போம். இன்னைக்கு வரைக்கும் தொ எத்தனையோ விஷயங்களை சொன்னாங்க.
ம்.
இப்ப கூட ரொம்ப ரீசெண்டான ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல யாரெல்லாம் வந்து இந்த துப்பாக்கி சூட்டுக்கு ஏதுவாக இருந்தார்களோ, இந்த இந்த சூட்டை நடத்துவதற்கு காரணிகளாக இருந்தாங்களோ அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் தான் சொல்லுச்சு இந்த அரசு.
ம். ம்.
எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவோம்னு சொல்லுச்சு, எல்லாருக்கும் நகைக்கடனை ரத்து செய்வோம்னு சொல்லுச்சு, எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்துச்சு. எல்லாத்தையும் இவங்க செஞ்சிருக்காங்களா? அதான் சொல்றேனே, மது விலக்கு மது விலக்கு என்பது படி மது ஒழிப்பு என்பது படிப்படியாக குறைக்கப்படும், இல்ல மது கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும் என்கின்ற இந்த கூற்று வந்து நீண்ட காலங்களாக மக்களை ஏமாற்றுவதற்காக தேர்தல் வாக்குறுதிகளாக இருக்கிறதே தவிர்த்து நடைமுறையில மக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்கான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்டாக இருந்திருக்கிறதே தவிர்த்து உண்மையான வாக்குகளா இருந்ததில்லை.
ம். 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 இல்ல, இப்ப இவ்வளவு வலியுறுத்தக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்களே ம், ம்.
இதெல்லாம் தெரியாதவர்கள் இல்ல ஐயா திருமாவளவன் அவர்கள்.
இவ்வளவு வலியுறுத்தக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்களே ஒரு விரிவான அறிக்கையும் விட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இது
இது வந்து ஒரு பல நீங்க சொல்வது போல ஒரு முக்கிய ஒரு சோர்ஸா இருக்கக்கூடியது, இன் இன்கமா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் மேற்கோள் காட்டி இது ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இஷ்யூவா இருக்குது. இது வந்து படிப்படியா தான் வந்து அமல்படுத்த முடியும்னு அவரும் சொல்றாரு. இது ஒட்டி பீகார்ல வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய ஒரு கட்சியை வந்து அவர் துவங்கி இப்போ அவருக்கு உண்டான அந்த பிரச்சாரங்களை அவர் மேற்கொண்டு இருக்கிறார். இந்த ஆண்டினுடைய இறுதியில வந்து பீகாருக்கான சட்டமன்ற தேர்தல் நடத்த இருக்கு. இது சம்பந்தமா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு. பீகார்ல இருக்கக்கூடிய மதுவிலக்கை வந்து நாங்கள் வந்து அதை தடையை உடைப்போம், மீண்டும் சாராய கடைகளை நாங்கள் வந்து திறக்க இருக்கிறோம். அது நடக்க அங்க இருக்கக்கூடிய அந்த கள்ள மது விற்பனை வந்து இருபதனாயிரத்திற்கும் மேற்பட்ட கோடிகள் வந்து அந்த சந்தையினுடைய மதிப்பாக இருக்கு. அதை வந்து அரசுக்கு நம்ம வருவாயா கொண்டு வரலாம்னு சொல்லி அவர் ஒரு இதை முன்வைக்கிறார். அப்போ இதன் மூலியமா என்ன கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுது அப்படின்னா, மதுவிலக்கு என்பது ஒரு சாத்தியம் தானா? இங்க ஒரு மாநிலத்தில் நடைமுறைப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் பிற மாநிலத்துக்கு போய் குடிச்சிட்டு வர மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறாங்களே.
இல்ல அன்னைக்கு அண்ணா சொன்னதும் இது எல்லா கேள்விகளும் அன்னைக்கும் உலாவிய கேள்விகள் தான்.
ஏன்னா இது வலு சேர்க்கும் விதமாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல இதே கூட்டம் தான் முன்வைக்கிறாரு.
இல்ல அன்னைக்கும் அதான் அன்னைக்கும் புதுச்சேரியில மது வித்தாங்க, அன்னைக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகால மது வித்தாங்க, அங்கெல்லாம் போய் மக்கள் குடிச்சுக்கலாம்.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல ஒருபோதும் மது விற்கப்படக்கூடாதுன்னு உறுதியா நிலைப்பாட்டோட இருந்தார்ல, அவர் வழிவந்தவர்கள் தானே நீங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது.
ம், ம். ம், ம்.
இன்னைக்கு அன்னைக்கு வந்து மிகவும் பஞ்சம், அன்னைக்கு வந்து அரிசிக்கு கூட வழி இல்லாம மக்கள் இருந்த போது மூன்று படி அரிசி நிச்சயம் சொன்னவர் ஐயா அன் அறிஞர் அண்ணா அவர்கள்.
ம். இல்ல, ஒரு படி நிச்சயம் மூன்று படி லட்சியம் என்று சொன்னார்.
அது ஏன் அப்படின்னா மூன்று படி நிச்சயமாதான் முது முதல்ல இருந்தது.
ம்.
ஆனா நாட்டினுடைய வருவாய் ரொம்ப குறைவாக இருக்கு, நாட்டுல வந்து இன்கம் சோர்ஸ் இல்ல, ரெவென்யூ
ம், ம். உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்ல. பல உணவு பஞ்சங்கள் ஏற்பட்டது அந்த காலகட்டத்துல. பிறகு கலைஞர் அவர்களோட ஆட்சி காலத்துல அந்த பஞ்சங்கள்லாம் வந்து நீக்கப்பட்டது.
ஆமா ரெவென்யூ இல்ல அப்படிங்கறனால அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் கூட முப்பதாயிரம் கோடி இழப்பு, முப்பது கோடி இழப்பு அப்படின்னு தமிழகத்துக்கு இருந்த காலத்து கட்டத்தில் கூட என்னால மூன்று படி கொடுக்க முடியலையே தவிர்த்து ஒரு படி நிச்சயம் மூன்று படி லட்சியம் அப்படிங்கிறத மாத்தினாங்க அந்த முழக்கத்தை.
ம். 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 ம்.
அதற்கு பிறகு அவர் வச்சார். அந்த நெருக்கடியான காலத்துல கூட ஐயா அவர்கள் ஒருபோதும் வந்து மதுவிலக்கு என்பதை வந்து அகற்றணும் அப்படிங்கறத அவர் எண்ணவே இல்லை, அதுல உறுதியா இருந்தாரு.
ம்.
சோ இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் அன்னைக்கும் இந்த எல்லா ஓமையும் காட்டப்பட்டுச்சு. பாம்பேல வந்து விளக்கிட்டாங்க, அண்டை மாநிலங்கள் எல்லாம் விளக்கிட்டாங்க, நம்ம அதை வந்து அதே மாதிரி நம்ம வந்து பின்பற்றணும், அதனால வருவாய் வந்து ஈட்ட முடியும், நம்மளால பெருக்க முடியும் அப்படின்னு சொன்ன போது கூட அவர் விற்கல.
ம்.
ஏன் அப்படின்னா மது விற்பதுனால நம்மளுடைய பொருளாதாரம் அழிவு பெறும், அறிவும் மழுங்கப்படும், அறிவும் மழுங்கடிக்கப்படும், நம்மளுடைய குற்றங்களும் இங்க பெருகும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாகவே ஐயா அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க.
ம். ம். இந்த கேள்வி நான் ஏன் முன் வச்சேன் அப்படின்னா, நம்ம எல்லாரும் வந்து ஒரு முன்மாதிரியா சொல்லக்கூடிய மாநிலம் பீகாரா இருக்கு. பீகார் அப்போதைய முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் அவர்கள் வந்து பூரண மதுவிலக்கை அமல்படுத்தினார். அந்த மாநிலத்திற்கு சாத்தியம் இருக்கிறது என்று சொன்னால் ஏன் தமிழகத்திற்கு சாத்தியம் இல்லைன்னு சொல்லி உங்களை போன்ற கட்சிகள்லாம் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு வரீங்க.
இல்ல நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா அங்க ஃபேக்டர் என்ன சொல்றீங்க அப்படின்னா அங்க வந்து கள்ளச்சாராயம் விற்பனை மூலமாக நிறைய வருவாயிட்டுறாங்க, அதுல ஊழல் வந்து அதிகப்படுது அப்படின்னு தானே சொல்றீங்க.
ஆனால் கள்ள மதுவினுடைய பங்கு ம். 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 ம்.
இங்க ஊழலே இல்லையா? இன்னைக்கு வந்து மது விற்பதுனாலதான் ஊழல் அதிகமா இருக்குன்னு என்னுடைய பார்வை இருக்கு.
ம்.
பிளாக்ல விற்கிறாங்க, நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க ஒரு மது பாட்டில விற்கிறீங்க, அது டாக்ஸ்லயும் வர்றதில்லை, மதுபானம் என்பது நம்மளுடைய வரிக்குள் உட்பட்டும் வர்றதில்லை இல்லையா?
ம். ம்.
ஆனால் இங்க அதனால ஏற்படக்கூடிய வருமானம் என்பது கணக்கில் அடங்காத ஒரு வருமானமாக இருக்குது. இதனை வந்து இவர்கள் இதனுடைய இத என்ன சொல் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல வரக்கூடிய பெனிஃபிட்ஸ இவங்க நல்லா பழகிட்டாங்க, இவங்க பார் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இருந்து வெளிவருவதற்கு இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கு, கடி கடினமா இருக்கு அப்படிங்கறதான் உண்மை. இன்னைக்கு ஏன் முதன்மை அமைச்சர்கள் எல்லாரும் வந்து ஆஹ் மது ஆலைகளை வச்சிருக்காங்க? ஏதாவது ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு மது ஆலை சொந்தமாக இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு இருக்கு.
ம்.
காரணம் அதுல இருந்து வரக்கூடிய கமிஷன் காசை வைத்துதான் இவர்கள் சுகபோகமாக வாழ்கிறார்கள் அப்படிங்கிறது அப்பட்டமான ஒரு வெளிப்படையான ஆஹ் குற்றச்சாட்டு தான் நம்மளை போன்ற கட்சிகள் வைக்கக்கூடியது.
ம்.
இதுல இருந்து அவங்க மாறணும் அப்படின்னா முதல் ஊழல் ஒழிக்கப்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கூற்றா இருக்கும்.
ம். ம். அது தொடர்ந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்னொரு முழக்கத்தையும் முன்வைத்தார். ஆட்சியில வந்து பங்கு வேணும், அமைச்சரவையில இடம் வேணும் அப்படின்ற ஒரு சாமானியனுக்கும் அந்த ஒரு ஜனநாயகம் அப்படின்ற ஒரு ஸ்லோகன்லாம் அவர் சொல்லி இருந்து ம் இப்படிலாம் ஒரு ஒரு ஸ்லோகனை வந்து அவர் பதிவிட்டு இருந்தாரு.
ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம்.
பிறகு டெலிட் செய்து மீண்டும் அதை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஆஹ் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொன்னது போலவே அவங்களுடைய கூற்றெல்லாம் ஏற்கிறோம், அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட், அவங்களுடைய ஸ்டாண்டு, இது எல்லாத்தையும் ஏற்கிறோம்.
ம். ம்.
ஆனா தேர்தல் கணக்குகளுக்காக இது வந்து வைக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு ஆழமான கேள்வி எல்லா சராசரி மக்களுக்கும் ஏற்படும்.
ம். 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 ம்.
காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக திமுகவின் கூட்டணியில அங்கம் வகிப்பது ஐயா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன், விடுத விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கூட. சோ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு கடந்த காலத்துல இவர்கள் இதெல்லாம் செய்தவர்கள் உங்களுக்கு தெரியல. இன்னைக்கு மதவாத கட்சிகளோடு உங்களுக்கு கூட்டணி இல்லைன்னு சொல்லக்கூடிய நீங்கள் மதுவாத கட்சிகளோடு கூட்டணி இல்லைன்னு சொல்லிருக்கலாமே.
ம். ம். அதுதான் வழக்கம் சொல்றாரு. மதுவா வாதத்தை விட மதவாதம் தான் மிக கூடியது அப்படின்னு சொல்றாரு.
மதவாதம் சத்தமா வெளிப்படையாக தெரியுது அவங்க இனப்படுகொலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மதப்படுகொலைகள் செய்யறாங்க அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
மதுவும் அப்படித்தானே இனப்படுகொலை சைலண்டா பண்ணுது.
ம்.
குடிக்க வச்சு கொல்றதுனால எத்தனை பேர் அம்மையார் கனிமொழி அவர்கள் சொன்னது அவருக்கு தெரியாதா? இந்தியாவிலேயே அதிக விதவைகள் கொண்ட,
இல்ல, மது எந்த மாநிலத்துல இல்ல, எல்லா மாநிலத்திலும் இருக்கு. இடதுசாரிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்லயும் இருக்கு, வலதுசாரிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்லயும் இருக்கு. அப்போ கொடியது வந்து இதுதானே, அதை விட எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடியது மது. அப்போ முதன்மையா அவர் வந்து ஒரு காமன் மினிமமா கொண்டு போறது வந்து இந்த மதவாதம், இந்த பாசிசம் தான் நமக்கு முதல் எதிரி அப்படின்றதுல முன்னிலைப்படுத்துவதில் உங்களுக்கு என்ன ஆட்சேபனை இருக்கு?
அதாவது மதம் பரவாயில்ல மது வேண்டாங்கிறீங்களா?
ம்.
மதவா மதவாதம் இருந்தா பரவாயில்ல
இந்த இந்த போராட்டத்திற்கு அவர் அழைக்கவில்லை, பாஜகவையும் பாமகவையும் அழைக்கவில்லை.
இல்ல. இது அவுட் அண்ட் அவுட் வெளிப்படையா தெரியுது தெரிகிறது என்ன அப்படின்னா, ஒரு சந்தர்ப்பவாத ஒரு அரசியலை நகர் நகர்த்துறார்.
ம். ம். ம்.
இது முழுக்க முழுக்க என்னுடைய முதல் யூகமாக நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இது திமுகவே உருவாக்க சொல்லியிருக்கு. அதற்கு பிறகு அவங்களே இதை வந்து நீங்க எதிர்க்கிற மாதிரி எதிர்த்து இப்ப வந்து அரசியல் பண்ணுங்க, அப்புறம் நீங்க வந்து நாங்க அவங்கள வந்து அணைக்கிற மாதிரி அணைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாஃப்ட் டீலிங் அப்படிங்கறதான் என்னுடைய பார்வையா இருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு விசிகாவும் திமுகவும் கூட்டணி
இல்ல இல்ல அப்படி அப்படி நடந்திருக்கணும் அப்படின்னா மரைக்காணத்துல இருபத்தி ரெண்டு பேர் மரணம் ஏற்பட்டிருந்த போதே அப்போதே திருமாவளவன் சேர்ந்திருப்பாரு.
அன்னைக்கே செஞ்சிருக்க இல்ல அன்னைக்கு அன்னைக்கே செஞ்சிருக்க வேண்டியதானே நம்மளோட கேள்வி. இவ்வளவு நாட்கள் கழித்து நீங்கள் மாநாடு செய்வதற்கான காரணம் என்ன?
ம். ம்.
ஒண்ணு, ஆஹ் இன்னைக்கு அதே திமுகவை அழைப்பதற்கான காரணமும் நோக்கமும் என்ன?
ம்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மது ஆலை விற்பனையாளரை கூட்டு வந்து உங்களுடைய மது மா ஒழிப்பு மாநாடுக்கு தலைவராக இல்ல ஒரு சிறப்பு விருந்தினராக அழைப்பது எப்படியோ அப்படிதான் இன்னைக்கு திமுகவினுடைய அமைப்பு செயலாளரை அழைப்பதற்கு சமமா இருக்கு.
ம். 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 இல்ல, அவரு அந்த பேட்டியில பிரஸ் மீட்ல தெளிவா சொன்னாரு, நாங்கள் வந்து யாரையும் அழைக்கவில்லை தனிப்பட்ட ரீதியாக, நாங்க ஒரு ஓப்பன் அழைப்பா தான் நாங்க விட்டிருந்தோம். இதுல வந்து நாங்க கோரிக்கைகளை தான் முன்வைக்க போனோம். அப்போது முதல்வர் அவர்கள் வந்து நாங்க கண்டிப்பா உங்களுடைய மாநாட்டுல பங்கேற்கிறோம்னு சொல்லி எனக்கு வாக்குறுதி கொடுத்தாரு அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. அந்த ஆர்டிகல் ஃபார்ட்டி நைனை வந்து மத்திய அரசுக்கு வந்து வலியுறுத்தி நாங்க வந்து அந்த கான் அந்த அந்த ஒரு ப்ரோக்ராம் நாங்க முன் வச்சோம். அந்த நிலைப்பாட்டுல திமுகவும் இருக்கு, அதனால எங்க எங்க மாநாட்டுக்கும் வர்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அண்ணன் திருமாவளவன் பிரஸ் மீட்ல கொடுத்திருக்காரு.
டாஸ்மாக் மாநில கட்டுப்பாட்டுக்குள்ள வருதா ஒன்றிய கட்டுப்பாட்டுக்குள்ள வருதா ஒரு கேள்வி.
ம். ம். ம்.
இவங்க நினைச்சா இவங்க செய்ய முடியாதது ஒண்ணும் இல்ல.
ம்.
இவங்களுக்கும் ஒன்றியத்துக்குமே ரொம்ப சுமூகமான நட்பு தான் இருக்கு. எதை வேணாலும் இவங்களால சாதிச்சுக்க முடியும்.
ம்.
இவங்க நினைச்சா இல்ல இல்ல கலைஞர் அவர்களுடைய
எங்க மேடம் சும்மா நட்புன்றீங்க? ஸ்ரீபள்ளி திட்டத்திற்கு கையெழுத்து இல்லைன்னு சொல்லி நான் ஐநூத்தி எழுபத்தி மூன்று கோடி இப்ப முடக்கி வச்சிருக்காங்க. முதல் தவணை நிதி கூட நமக்கு இன்னும் வர இல்லை. எப்ப எப்படி நீங்க இணக்கமான ஒரு போக்கு இருக்குன்னு சொல்றீங்க மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும்?
இவங்க நாணயம் வேணும்னா ஒரே நாள்ல அவங்களால வெளியிட முடியும்.
ம். ம்.
இவங்களுக்கு வந்து
அது ஜூன் மாதமே வர வேண்டியது மேடம், இப்போதுதான் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுவும் ஒரு தலைவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாண்பு தானே, அதையும் அதையும் நீங்க முடிச்சு போடுறீங்க.
சரி பரந்தூர் விமான நிலையம் கட்டணும்னு ஆசைப்படுறாங்க, இவங்களும் அதுக்கு ஒத்து ஊதுறாங்கல்ல.
ம்.
அதானியோட ஏர்போர்ட் இங்க நடக்குது, அதுக்கும் இவர்கள் ரொம்ப ஈஸியா அவங்க வந்து வழி விட்டுட்டு தானே இருக்கிறாங்க.
ம். ம்.
இங்க இருக்கக்கூடிய நாசகர திட்டங்கள் ஒன்றிய அரசினுடைய அழுத்தம் இல்லாம வருதா? இவங்களுக்கு இருக்கக்கூடிய நட்பின் காரணமாகத்தான் இதெல்லாம் கிடப்பிலே போட்டு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா அதை எதிர்க்கிறதுக்காண்டி தலைக்கீழா கூட நின்று அதை தீர்வு காணுவாங்க. அதுவே மக்களுடைய பிரச்சனை அப்படின்னா அதை அவர்களால தீர்வு காண முடியாது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இவர்கள் செய்யக்கூடிய அரசியலாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
சுமூகமான நட்பு எப்போதெல்லாம் வருது அப்படின்னா அவர்களுக்கு தேவை என்று வரும்போதெல்லாம் வருது. இன்னைக்கு ஐயா கலைஞர் அவர்களுக்கு நாணயம் வெளியிட்ட போது அவர்களால சுமூகமான நட்பை ஏற்படுத்தி கொள்ள முடியுது இல்ல.
ம்.
அன்னைக்கு வந்து எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்களுடைய நிலைப்பாடெல்லாம் என்னன்னு தெரியும்ல. குஜராத்தோடைய ஆட்சியை தூக்கி பிடித்ததுனால அந்த ஒரு நட்பு உறவு இருந்தனால தானே இவர்களுக்கு அமைச்சர் பொறுப்புகள் எல்லாம் கிடைச்சது.
ம். ம். ம்.
சோ இவர்களுக்கு தேவை, இவங்களுடைய குடும்பத்துக்கு தேவை, அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அவங்க எது வேணாலும் சாதித்து கொள்ளக்கூடிய அளவுக்கான அவர்களுக்கான நட்பு வந்து பாராட்ட பாராட்டிக்கிருவாங்க. அப்படிதான் வந்து இவங்க எதிர்க்கிற இவருங்க இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தங்கத்தட்டுல வந்து மருத்துவக் கல்லூரியை கொடுத்தாங்க கொடுத்தாங்க அப்படின்னு டி ஆர் பாலு அவர்கள் பேசுவாங்க.
ம்.
இந்த பக்கம் எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பாங்க. இது எல்லாமே மக்களுக்கு முன்னாடி நடத்தப்படக்கூடிய ஒரு அரசியல் ஜூம்லாவாகத்தான் பார்க்கப்படுது. ஆனா மக்களின் நலன் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்க சொல்ற மாதிரி அது கிடப்பிலே தான் இருக்கும். எழுநூறு நாட்களா இருந்தா என்ன, ஆயிரம் நாட்களா இருந்தானே, ஆண்டாண்டுக்கு நீண்ட பிரச்சனையாக இருந்தானே, அது கச்சத்தீவு பிரச்சனையா இருக்கட்டும், காவிரி நீர் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல இன்னைக்கு கல்வி நீ கல்வி கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு அஹ் மாநிலத்துல இருந்து ஒன்றிய பட்டியலுக்கு மாத்தினது யாரு, கன்கரண்ட் லிஸ்டுக்கு மாத்தினது யாரு?
ம். இந்திரா காந்தி.
அதே அதே இவர்களுடைய ஆட்சியில தானே, திமுகவினுடைய ஆட்சியில தானே.
ம்.
அப்போ மக்கள் பிரச்சனைன்னு வரும்போது அவர்கள் செவி சாய்க்க மாட்டார்கள், அவர்கள் இந்த தீவிரமான முனைப்பை காட்ட மாட்டார்கள் என்ற ஒரு எடுத்துக்காட்டுக்கு உதாரணமானவர்கள் தான் திமுக.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. அ உங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் இந்த ம- மது ஒழிப்பு மாநாட்டிற்கு நான் அழைப்பு கொடுக்காமலே அண்ணனுடைய மாநாட்டுக்கு நான் செல்வேன் அப்படின்ற விஷயத்த சொன்னாரு. ஆனால் எனக்கு அழைக்கல இன்ன வரைக்கும் அப்படின்ற விஷயத்த சொன்னாரு. ஒருவேளை அழைப்பு வரவில்லை என்றாலும் ஒரு பொது அழைப்பா தான் விட்டிருக்காரு எல்லா கட்சிக்கும். அண்ணன் seeman அவர்கள் இதில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு தனித்த அடையாளம் இருக்கு, ஒரு தனி பலம் இருக்கு, மக்களுடைய பேர் ஆதரவு இருக்கு.
ம். ம்.
அதனாலதான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கப்பட்ட கட்சி முதல் தேர்தல்ல ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காடு வாங்கினாலும் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி எட்டு விழுக்காட்டுக்கு மேல வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய கட்சி, மக்களுடைய பெருத்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய ஆட்சி. நாங்க தன்னலம் இல்லாம சமரசமின்றி இந்த களத்துல நிப்போங்கிற நம்பிக்கைக்காக பெறப்பட்ட ஒரு அடையாளம், அங்கீகாரம்.
ம்.
அப்படி இருக்கும்போது மக்கள் பிரச்சனை ஒவ்வொன்றுத்துக்கும் களத்துல நின்னவங்க நாங்க.
ம்.
எங்களுக்கு இது தேவையில்லை, இது தேவை, இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படிங்கறத எங்களுடைய ஆட்சி வரைவுல கொடுத்திருக்கோம். இங்க மது வேண்டாம், அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் கல்லுன்னு ஒரு விஷயம் இருக்கு, பனம்பால் தென்னம்பால் அப்படின்னு இருக்கு.
ம். ம்.
அதை நம்ம இங்க முன்னிறுத்துறதுக்கு ஒரு ஆட்சி அதிகாரம் என்பது அவசியம் என்கிறத என்பதை நம்ம வந்து வலியுறுத்துறோம்.
ம்.
எங்களுக்கு தேவை அதே மாதிரி இந்த மக்களினோட நலன் அப்படின்னா நாங்கள் களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக இறங்கி போராடுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால ஐயா கூப்பிட்டு ஐயாவோட கை கோர்த்து ஐயாவோட சேர்ந்து போராட்டம் பண்ணாதான் போராட்டம்னு இல்லை. இன்னைக்கு மக்கள் நடக்க மக்கள் சந்திக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முதல் ஆளாக குரல் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, களத்தில் இறங்கி போராடுவ போராடுவதாக இருந்தாலும் சரி, அது நாம் தமிழர் கட்சி ரொம்ப சிறப்பாக செய்து கொண்டிருக்குது அப்படிங்கிறத மக்கள் அறிவார்கள்.
ம். ம். ஓகே. பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனதுக்கு மிக நன்றி.
நன்றி.